உன் அப்பா அம்மாவை கண்டுபிடிச்சு உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது என்னோட பொறுப்பு. நீ தைரியமா இரு. பதிலுக்கு எனக்கு இந்த சொத்து பதவின்னு எதுவும் தேவையில்லை. நீங்க என்கிட்ட எப்படி இப்படி பாசமா இருக்கீங்களோ கடைசி வரைக்கும் இதே மாதிரி இருந்தா அதுவே போதும் என்று மெல்லிய புன்னகையுடன் சொன்னான். விக்ரம் அப்படி சொன்னதும் அஜய்க்கும் ஆனந்திற்கும் கொஞ்சம் ஆறுதலாக இருந்தது. பதிலுக்கு அஜய் ஏதோ சொல்ல வரும் முன்பே திடீரென அந்த இடத்தில் ஆட்டு மந்தையைப் போல பல ரவுடிகளும் பாடிகார்ட்ஸும் கதவை தள்ளிக்கொண்டு உள்ளே நுழைந்தார்கள். அதை பார்த்து அஜய் ஆனந்த் இருவரும் ஷாக்காக வம்சி சிரித்துக்கொண்டே, என்னங்கடா இது நீங்க எதிர்பார்க்கலையா? என்னையா அடிச்சு வெளியே தள்ளினீங்க? தைரியம் இருந்தா இப்ப வாங்கடா பார்க்கலாம் என்று விக்ரம் உட்பட எல்லோரையும் பார்த்து மிரட்டினான்.
வம்சி, நீ என்ன பண்றன்னு புரிஞ்சுதான் பண்ணிக்கிட்டு இருக்கியா? உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்துச்சுன்னா மிஸ்டர் விக்ரமையே நீ தாக்குறதுக்கு இத்தனை ஆளுங்களை கூட்டிட்டு வந்திருப்ப. நீ இந்த மாதிரி எல்லாம் ஒரு பைத்தியக்காரன் தனம் பண்ணுவன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை என்று அவன் சொன்னான். என்ன அஜய், என் முன்னாடி இத்தனை ஆளுங்க இருக்காங்க, இவங்களெல்லாம் பார்த்துமா இன்னும் விக்ரமால ஜெயிக்க முடியும்னு நீ நம்பிக்கிட்டு அவனுக்கு மரியாதை கொடுத்துக்கிட்டு இருக்க? நீ இந்த அளவுக்கு இவனுக்கு மரியாதை கொடுக்குற, பட் இவனை பார்த்தா அந்த அளவுக்கு ஒர்த்தான ஆள் மாதிரியே இல்லையே. ஆளை பார்த்தாலே தெரியுது ஒன்னுத்துக்கும் ஆகாதவன்னு. அப்படிப்பட்டவனை நம்பிட்டு நீ என்ன எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்க? என்னை பொறுத்தவரை இந்த குப்பை கூட சேர்ற நீயும் குப்பை மாதிரி தான். நீங்க எல்லாரும் இங்க இருந்து உயிரோட போக நினைச்சீங்கன்னா இப்பவே என் காலில் விழுந்து மன்னிப்பு கேளுங்க. இல்ல இன்னும் கொஞ்ச நேரத்துல இங்கேயே கருகி சாம்பலாயிடுவீங்க என்று அவர்களை மிரட்டினான் வம்சி. அப்பொழுது மொட்டை தலை ஒருவன் குறுக்கே வந்து, இங்க பாருங்கப்பா, இது வரைக்கும் வம்சி சார் என்னை தடுத்துக்கிட்டு இருந்தாரு. ஆனா இப்ப என்னடானா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டா உயிரோட விட்டுடுவேன்னு சொல்றாரு. இதெல்லாம் நான் கொஞ்சம் கூட ஏத்துக்கவே மாட்டேன். வம்சி சாரையும் எங்களையும் எவ்வளவு அவமானப்படுத்தி வெளியே அனுப்புனீங்க. இப்ப பாத்தீங்களா எங்க பின்னாடி எத்தனை பேர் இருக்காங்கன்னு? உங்களால எதுவுமே பண்ண முடியாது. நீங்க வெறும் 4 பேர், ஆனா நாங்க குறைஞ்சது 400 பேருக்கும் குறையாம இருப்போம். அதனால இன்னைக்கு நீங்க சாக போறது உறுதி. வம்சி சாரே உங்களை மன்னிச்சாலும் நான் உங்களை மன்னிக்கவே மாட்டேன் என்று அந்த மொட்டை தலையன் சொன்னான். அவன் சற்று நேரத்திற்கு முன்புதான் லம்போவிடம் அடி வாங்கி இருந்தான். அந்த அடியை அவனால் வாழ்நாள் முழுவதும் மறக்கவே முடியாது. அவனை எப்படியாவது திருப்பி அடிக்க வேண்டும் என்ற வெறியில் இருந்தான் அந்த மொட்டை தலையன். நீதாண்டா என் செல்ல குட்டி மொட்டையா என்று சொல்லி அவனது மொட்டை தலையை தொட்டு முத்தமிட்டான் வம்சி. அந்த மொட்டை தலையன் பாம்பேயில் உள்ள அண்டர் கிரவுண்டில் அவன் மிகப்பெரிய தலைக்கட்டாக உள்ளான். வம்சி மீது மிகுந்த மரியாதை உள்ளவன். இங்க பாருங்க வம்சி சார், நீங்க இவங்களுக்கெல்லாம் எதுக்கு மன்னிச்சு விடணும்னு சொல்லி முடிவெடுக்கிறீங்க? அதெல்லாம் ரொம்ப தப்பு. ஒரு ஆடு கசாப்பு கடைக்கு வந்துருச்சுன்னா அதை நாலா அறுத்து 100 கூறு போட தான் பார்க்கணும். அதை விட்டு விட்டு பாவம் பார்த்து கலட்டி விட்டோம்னா லாஸ் நமக்கு தான். உங்களுக்கு நான் சொல்றது புரியும்னு நினைக்கிறேன் என்று அந்த மொட்டை தலை மனிதன் சொன்னான். நீ சொல்ற லாஜிக்கும் கரெக்டாக தான் இருக்குது.
எனக்கு இது ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஃபர்ஸ்ட் அந்த விக்ரமோட காலை நல்லா உடைச்சு போடு. அப்பதான் இந்த மாதிரி பெரிய மனுஷன்னு சொல்லிட்டு ஊருக்குள்ள சுத்திக்கிட்டு தெரியாம ஒரு மூலையில முடங்கி கிடப்பான். அதுக்கப்புறம் அந்த லம்போவை கவனிச்சு விடு என்று சொன்னான் வம்சி. லம்போவை வைத்து தன்னை தாக்கியதில் இருந்து வம்சி அவனது கால்களை உடைத்தே தீர வேண்டும் என்று மனதிற்குள் எண்ணிக்கொண்டான். ஓகே சார், நீங்க சொன்ன மாதிரியே நான் பண்ணிடுறேன். நீங்க கொஞ்சம் ஓரமா நின்று வேடிக்கை மட்டும் பாருங்க என்று அந்த மொட்டைத்தலை ஆள் சொல்ல, இங்க பாரு வம்சி, ப்ளீஸ் உன் ஆளுங்களை இதோட நிறுத்திக்க சொல்லு. இன்னைக்கு இந்த டீ ஹவுஸ்ல மிஸ்டர் விக்ரமுக்கு ஏதாவது ஆச்சு கண்டிப்பா உங்க நாயக் குடும்பம் மொத்தமாவே அழிஞ்சு போயிடும் என்று அஜய் ஆழ்ந்த குரலில் சொன்னான். அஜய் விக்ரமின் பாதுகாப்பு குறித்து மிகவும் டென்ஷன் ஆனான். இந்த வம்சிக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? தேவையில்லாத வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். விக்ரம் யாரு என்னங்கிற உண்மையான ஐடென்டிட்டி தெரியாம இந்த மாதிரி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஒருவேளை உண்மை தெரிஞ்சிச்சுன்னா இவன் என்ன பண்ணுவான்? சப்போஸ் இவனால மட்டும் விக்ரம் சாருக்கு ஏதாவது ஆச்சு, இவன் லைஃப்ல இது வரைக்கும் சந்திக்காத கொடூரமான பிரச்சனையெல்லாம் நிச்சயமா சந்திப்பான் என்று தனக்குத்தானே நினைத்தவன் கோபமாக வம்சியை முறைத்து பார்த்தான். என்னது, இவனால நாய குடும்பம் மொத்தமும் அழிஞ்சு போயிடுமா? நீ பேசுறது ரொம்ப காமெடியா இருக்குது. உண்மையாவே நீ ஒரு பெரிய முட்டாள் அஜய். இந்த விக்ரம் திறமைக்கு நீ எவ்வளவுதான் பஜனை செஞ்சாலும் அது எல்லாமே சுத்த வேஸ்ட்டு. என்னை பத்தி முழுசா தெரிஞ்சிக்காம விட்டுட்டல, இப்ப புரிஞ்சுப்ப பாரு என்று வம்சி கர்வத்துடன் அவனை மிரட்டினான். விக்ரம் சிரித்துக்கொண்டே வம்சியை பார்த்தான். அவனது சிரிப்பின் அர்த்தம் அஜய்க்கும் ஆனந்திற்கும் புரிந்துவிட்டது. ஆனால் வம்சியோ ஒன்றும் புரியாமல், ஏண்டா நான் இங்க என்ன ஸ்டாண்டப் காமெடியா சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ பேசாம சிரிக்கிற என்று அவன் கோபமாக கேட்க, விக்ரமோ விடாது சிரித்துக்கொண்டே, <laughs> ஏன் ஸ்டாண்டப் காமெடின்னு சொன்னா மட்டும்தான் சிரிக்கணுமா? அடுத்து நடக்க போற காமெடியை நினைச்சு கூட சிரிக்கலாம் இல்லையா என்று அவன் சொல்ல வம்சிக்கு ஒன்றுமே புரியவில்லை. ஆனால் விக்ரமோ சிரித்துக்கொண்டே லம்போவை பார்த்து, லம்போ சார் பேச்சை கவனிச்சல, அவருக்கு அவர்தான் டான்னு நினப்பு போல. சோ நீ நம்ம ஸ்டைல்ல கொஞ்சம் சாரை கவனிச்சனா அந்த நினப்ப சார் கொஞ்சம் அடக்கி வச்சுப்பாரு என்று விக்ரம் சிரிப்பு மாறாத முகத்துடன் பார்த்து சொல்ல, லம்போவோ ஸ்கூல் முடிந்து வீட்டிற்கு செல்லும் குழந்தையை போல சந்தோஷமாக துள்ளி குதித்தவாறு, நிச்சயமாவா விக்ரம் சார் என்று குதூகலத்துடன் வம்சியை நோக்கி ஓடி வந்தான். காரணம், லம்போவிற்கு ஆட்களை போட்டு அடிப்பது என்றால் அத்தனை பிடிக்கும். அதுவும் விக்ரமை பகைத்தவனை அடிப்பது என்றால் அவனுக்கு தித்திப்பான லட்டு சாப்பிடுவது போன்று சந்தோஷமாகத்தான் இருந்தது. அதனால்தான் இத்தனை சந்தோஷமாக வம்சியை தாக்குவதற்கு அவன் தயாரானான். அந்த சமயம் விக்ரமின் போன் அடித்தது. அவன் போனை எடுத்தான். மன்னிக்கவும் மிஸ்டர் விக்ரம் சார், நான் உங்களை டிஸ்டர்ப் பண்றேனா? நீங்க பாம்பேல இருக்கீங்களா? கொஞ்சம் நீங்க ஃப்ரீ ஆயிட்டீங்கன்னா எனக்கு கால் பண்றீங்களா? நான் நீங்க இருக்கிற இடத்துக்கே வந்து உங்களை பிக்கப் பண்ணிட்டு மிஸ்டர் சுந்தர் கிருஷ்ணா கிட்ட அழைச்சிட்டு போறேன் என்று ஒரு குரல் மிகவும் உற்சாகமாக ஒலித்தது. நான் பாம்பேல இருக்கேன்னு உனக்கு எப்படி தெரியும் கோவிந்தா என்று விக்ரம் தீவிரமாக கேட்டான். அதை கேட்ட உடனே கோவிந்த் கிருஷ்ணாவின் வாயிலிருந்து வார்த்தைகள் வர திணறியது. ஆனால் விக்ரமோ எதையோ கண்டுபிடித்தவன் போல் அவனை சுளுக்கெடுக்கும் விதமாக, என்ன கோவிந்த் அது இதுன்னு திணறிக்கிட்டு இருக்கீங்க?
நான் பாம்பே வந்த விஷயம் என் ஃபேமிலியில கூட அவ்வளவா யாருக்கும் தெரியாது. பட் உங்களுக்கு எப்படி தெரிய வந்துச்சு என்று மீண்டும் கேட்க, அது வந்து நான் அஜய் வீட்டை விட்டு போயிட்டாலும் அவனோட சேஃப்டிக்காக அவனை ஃபாலோ பண்ண சொல்லி ஒரு சிலரை அனுப்பியிருந்தேன். அந்த மாதிரி தான் நீங்கள் அஜயை ஃபாலோ பண்ணி மீட் பண்ணதை கேள்விப்பட்டேன் என்று கோவிந்த் ஏதேதோ உளர ஆரம்பித்தார். என்னப்பா எழுதி வச்சது மறந்து போச்சா என்ன? இந்த திணறு திணறிக்கிட்டு இருக்க, என்னன்னு தெளிவா சொன்னாதானே எனக்கு புரியும். நான் பாம்பே வந்த விஷயம் உனக்கு எப்படி தெரிய வந்துச்சு என்று மீண்டும் அழுத்தம் திருத்தமாக கேட்டான் விக்ரம். நான் தான் சொல்றேன்ல விக்ரம், நான் அஜய் சேஃப்டிக்காக ஒரு 2 பேரை ஏற்பாடு பண்ணியிருந்தேன். அவங்க மூலமா தான் நீங்க பாம்பேக்கு வந்திருக்கிற விஷயம் தெரிஞ்சுக்கிட்டேன் என்று கோவிந்த் மீண்டும் சொன்னதையே சொன்னார். சேஃப்டிக்கு, அஜயோடைய சேஃப்டிக்கு என்று சொல்லி தந்திரமாக சிரித்தவாறு அந்த போன் காலை கட் செய்தான் விக்ரம். அவன் மனதிற்குள் ஏதோ ஒன்று நினைத்து வைத்திருந்தவன் அதற்கான சின்ன க்ளூ கிடைத்ததை போன்று உணர்ந்தான். இருந்தாலும் அது சரியா தவறா என்று ஒரு குழப்பமும் அவன் மனதோரத்திலும் இருந்து கொண்டேதான் இருந்தது. உண்மையில் கோவிந்த் கிருஷ்ணா அஜயின் அன்றாட வாழ்க்கையை கவனிக்க ஒரு சிலரை ரகசியமாக நியமித்திருந்தான். அப்படித்தான் இந்த முறை அஜய் விக்ரமை சந்திக்க வருவதை அவர்கள் மூலம் தெரிந்திருக்க வேண்டும். கடந்த முறை லால் குடும்பம் விஷயத்தில் கோவிந்தின் செயல் விக்ரமை அதிக அளவு கோபப்படுத்தியிருந்தது. விக்ரம் போனிலேயே அவனுக்கு வார்னிங் கொடுத்திருந்தான். அப்பொழுது இருந்தே விக்ரமிற்கு தன் மீது கோபம் இருக்குமோ என்னமோ என்று குழம்பிக் கொண்டிருந்தவர் இன்று அஜயை பார்ப்பதற்காக விக்ரம் வந்துள்ளான் என்பதை தெரிந்ததுமே சுந்தர் கிருஷ்ணாவை அழைத்து செல்வது போல் விக்ரமிடம் நட்பை வளர்த்து கொள்ளலாம் என்று கோவிந்த் கிருஷ்ணா கணக்கு போட்டார். என்ன விக்ரம் சார், எங்க பெரியப்பா கோவிந்த் கிருஷ்ணா உங்களுக்கு கால் பண்ணினாரா என்று அஜய் முகம் சுழித்து கொண்டே கேட்ட பின்பு ஒரு கணம் யோசித்தான். கண்டிப்பா அவருக்கு நான் உன் கூட இந்த டீ ஷாப்ல இருக்கிற விஷயம் இந்நேரம் தெரிஞ்சிருக்கும், அதனாலதான் உனக்கு கால் பண்ணியிருக்கிறாரு. இங்க வம்சி உன்கிட்ட பண்ணன கலாட்டா பத்தியும் இன்ஃபர்மேஷன் அவருக்கு போயிருக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். அதனால தான் அவனை காப்பாத்த ஒன்னும் தெரியாத ஒரு மாதிரி உங்களுக்கு கால் பண்ணியிருக்கிறார் போல என்று அவன் சொன்னான். என்ன சொல்றான் இந்த அஜய்? வம்சியை காப்பாத்த கோவிந்த் எதுக்காக எனக்கு கால் பண்ணணும் என்று மனதிற்குள் குழப்பமாக யோசித்த விக்ரம் அஜயை பார்க்க, வம்சியோ அவர்கள் இருவரையும் பார்த்து, என்னடா பேசிக்கிட்டு இருக்கீங்க? என் மாமா கோவிந்த் கிருஷ்ணா இந்த விக்ரம்க்கு கால் பண்ணாரா? இதை நான் நம்பணுமா? என்னோட மாமா எவ்வளவு பெரிய ஆளு, அப்படிப்பட்ட ஒருத்தர் இவனுக்கு கால் பண்றதுக்கு இவனுக்கு என்னடா தகுதி இருக்குது? என்ன உங்க டிராமாவை நீங்க இன்னும் முடிக்கிறதா இல்லையா? இவ்வளவு பேசியும் ஓவரா சீன் போட்டுக்கிட்டு உங்க டிராமாவை கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருக்கீங்க என்று வம்சி கேட்க, அப்பொழுது வம்சிக்கு ஒரு ஃபோன் கால் வந்தது. அந்த போனை பார்த்தவுடன் பதட்டமாக போன் காலை அட்டன் செய்தவன் மிகவும் மரியாதையான குரலில், ஹலோ மாமா என்று சொல்ல எதிர்முனையில் இருந்த கோவிந்த், ஹே வம்சி, நீ நிஜமாவே செத்து போக முடிவு பண்ணிட்டியா? எதுக்காக இப்போ நீ அவர்கிட்ட பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிற என்று கோவிந்த் கிருஷ்ணா மிகவும் கராரான குரலில் கேட்க, மாமா மாமா நீங்க என்ன பேசுறீங்க என்று சிறிது பயம் கலந்த பதட்டமான குரலில் கேட்டான் வம்சி. ஒன்னும் தெரியாத மாதிரி நடிக்காத. நீ டீ ஹவுஸ்ல நின்னுட்டு நீ எதுக்காக இப்ப விக்ரம் சார் கிட்ட பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க என்று அவர் மீண்டும் மிரட்டலாக கேட்க, வம்சிக்கோ கோவிந்த் கிருஷ்ணாவின் இந்த பேச்சு அதிர்ச்சியாக இருந்தது. என்னது விக்ரம் சாரா? அப்போ இந்த அஜய் பேசுனது உண்மைதானா? எதுக்காக நம்ம மாமா இந்த விக்ரமை பார்த்து இந்த அளவுக்கு மரியாதை கொடுக்கிறாரு? அப்போ இவன் நிஜமாவே பிக் ஷாட் தானா? நாம தான் இவனை பத்தி தப்பா நினைச்சுக்கிட்டோமோ என்று மனதளவில் குழம்ப ஆரம்பித்தான் வம்சி. டேய், உங்ககிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன், காது கேக்குதா இல்லையா? என்ன உன் குடும்பத்துல ஒரு நல்ல இடத்துல இருக்கோம்னு நினைச்சிட்டு ஓவரா ஆடிக்கிட்டு இருக்கியா? இப்ப நீ யாரை பகச்சிக்கிட்டு இருக்குன்னு தெரியுமா? இதனால நீ செத்தா கூட என்னால உனக்கு எதுவுமே பண்ண முடியாது. இன்னைக்கு உனக்கு அதிர்ஷ்டம் இருந்துச்சுன்னா மட்டும்தான் நீ உயிர் பழைப்ப, இல்ல நிச்சயமா நீ செத்து போவ. எவ்வளவு தைரியம் இருந்தா நீ அவர்கிட்டயே வந்து கலாட்டா பண்ணிக்கிட்டு இருப்ப. என் பொண்ணோட வாழ்க்கைக்காக நான் உனக்கு பதிலா அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கிறேன். அவர் மன்னிச்சாருன்னா நீ அதிர்ஷ்டக்காரன், இல்லையா நீ சாகிறது கன்ஃபார்ம், பார்க்கலாம் என்று சொன்னவன் விக்ரமிடம் போனை கொடுக்க சொல்லி வம்சியை மிரட்ட, வம்சியோ நடப்பது நிஜமா இல்லை கனவா என்று தெரியாமல் குழம்பினான். அவன் மனதிற்குள் இத்தனை நேரம் இருந்த திமிர்த்தனமும் விக்ரமை அவமானப்படுத்தி வெளியே துரத்து போகிறோம் என்ற சந்தோஷமும் இப்பொழுது காணாமல் போய் பயம் தொற்றிக் கொள்ள ஆரம்பித்தது. உண்மையிலேயே வம்சி நாயக் குடும்பத்தை சேர்ந்தவனாக இருந்தாலும் அவன் கோவிந்த் கிருஷ்ணாவின் மகளை கல்யாணம் செய்தது மூலமாகத்தான் அவனுக்கு நாயக் குடும்பத்தில் மிகப்பெரிய பதவியும் நல்ல பெயரும் இருந்து வந்தது. அதன் மூலமாகத்தான் அவன் ஒரு நல்ல நிலைமையில் இப்போது இருந்து வருகிறான். வம்சியின் அப்பாவே கோவிந்த் கிருஷ்ணாவை பார்த்து பயப்படுவார். அதனால்தான் வம்சிக்கும் தன் அப்பா மீது பயம் இல்லை என்றாலும் கோவிந்த் கிருஷ்ணாவின் மீது பயம் இருந்தது. ஆனால் அப்படிப்பட்ட ஒருவரே இந்த விக்ரமை பார்த்து பயப்படுகிறார் என்றால் அவன் எப்படிப்பட்ட ஆளாக இருக்க வேண்டும் என்று நினைத்த அவன் அடிவயிற்றில் புலியை கரைக்க ஆரம்பித்தது. உன்கிட்ட தாண்டா போனை கொடுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன் நாய, ஒழுங்கு மரியாதையா போய் போனை விக்ரம் கிட்ட கொடுக்க போறியா இல்லையா என்று சொல்ல, மாமா அது வந்து நீங்க நிஜமாதான் சொல்றீங்களா? இந்த வேஸ்ட் விக்ரம நீங்க எதுக்காக இவ்வளவு மரியாதையா என்று அவன் தட்டு தடுமாறி கேட்க, டே உன் வாயில இருக்கிற மொத்த பல்லும் உடஞ்சு போகும். இதுக்கு மேலையும் நீ மறுபடியும் மறுபடியும் விக்ரம் சார மரியாதை இல்லாம வேஸ்ட் விக்ரம் அது இதுன்னு சொன்ன நிச்சயமா நாங்க வர்றதுக்கு முன்னாடியே நீ செத்து போயிடுவ என்று மிரட்டியவர் போனை கட் செய்தார். பார்க்கறதுக்கு இவ்வளவு சின்ன பையனா இருக்கான், ஆனா இவனுக்கு பின்னாடி இவ்வளவு பெரிய பேக்ரவுண்டா? என் மாமா சொசைட்டில எவ்வளவு பெரிய ஆளு, அவரை பார்த்து அண்டர் கிரவுண்ட்ல இருக்கிற எத்தனையோ ரவுடி பயலுங்க பயந்து நடுங்கிட்டு இருக்கானுங்க.
பட் அப்படிப்பட்ட ஒருத்தரே இவனை பார்த்து பயப்படுறாருன்னா விஷயம் ரொம்ப சீரியஸா இருக்கும்னு நினைக்கிறேன். நிச்சயமா நான் தப்பு பண்ணிட்டேன் என்று அவன் அப்பொழுதுதான் மெதுவாக உண்மையை உணர ஆரம்பித்தான். அவன் முகத்தில் தெரிந்த பயத்தை பார்த்த அஜய்க்கும் ஆனந்திற்கும் சிரிப்பு வர தொடங்கியது. <laughs> என்ன பையா, பாஸோட காலை உடைக்க ஆசைப்பட்ட, உடைச்சிடலாமா என்று லம்போ அவன் குறுக்கே வந்து நின்று கேட்க, ஏணி மரம் போல் இருக்கும் லம்போவை அன்னார்ந்து பார்த்தான் வம்சி. அவன் முகத்தில் பயம் அப்பட்டமாக தெரிந்தது. என்ன பையா அப்படி பார்க்கற, காலை உடைச்சிடலாமா என்று சொன்னவாறு வம்சியின் இரண்டு கால்களையும் பார்த்து சிரித்தான் லம்போ.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket FM ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.